ஆளும் தரப்பின் வாரிசுக்கும் ஆன்மீகத்தை கவனிக்கும் அமைச்சருக்கும் உள்ளடிப்போர் பல காலமாகவே நீடித்து வருகிறது. வெளியே வாரிசுக்கு விசுவாசமாக மட்டையாக மடங்கி காட்டிக் கொண்டாலும் ஊருக்குள் தனி ஆவர்த்தனம் செய்து தானே முதன்மையானவரின் ஆள் என நிரூபிக்க நினைக்கிறாராம் அந்த அமைச்சர். இந்த போக்கை முதன்மையானவர் ரசித்தாலும் இல்லத்தரப்பு ரசிக்கவில்லையா? எனவே அங்கிருந்து ஆதரவு இப்போது குறைய தொடங்கி இருக்கிறதா? ஆனால் ஆன்மீகத்தை கவனிக்கும் அமைச்சருக்கு எப்போது அடிசறுக்கும் என மொத்த கேபினட்டும் ஆவலோடு காத்து கிடக்கிறது. வருகிற சட்டமன்ற தேர்தலில் மேயர் பதவியை துறந்துவிட்டு எம்எல்ஏவுக்கு போட்டியிட மேயர் பிரியா விரும்புவது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். சமீபத்தில் udhayanithi யை அவர் சந்தித்த போது எம்எல்ஏ சீட்டை பிரியாவுக்கு உறுதிப்படுத்தியிருக்கிறார். குறிப்பாக சேகர் பாபுவின் ஆதரவாளரான தாயகம் கவி சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கும் திருவிகா தொகுதியைத்தான் பிரியாவுக்காக ஒதுக்கப்படவிருக்கிறது. இதற்காக பிரியாவுக்கு பெரிய லாபி ஒன்று வேலை செய்து வருகிறது. சேகர் பாபுவின் சிஷ்யனான பிரியா கடந்த ஒரு வருடங்களாக அவரது கட்டுப்பாட்டில் இல்லை. இந்த நிலையில் தனது ஆதரவாளரின் தொகுதியையே பிரியா குறிவைப்பதும் udhayanithi யை சந்தித்ததும் அறிந்த சேகர்பாபு கோபமடைந்து பிரியாவை தொடர்பு கொண்டு, எனக்கு தெரியாமல் உதயை நீ சந்தித்தாயா? யார் உனக்கு பெர்மிஷன் கொடுத்தது? என்கிட்ட பெர்மிஷன் வாங்கினையா என்றெல்லாம் கடுமையாக பேசியிருக்கிறார் சேகர்பாபு. இந்த விஷயம் udhayanithi க்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உடனே சேகர் பாபுவை வரவழைத்த udhayanithi, பெண்களிடம் எப்படி பேசணுங்கிற நாகரீகம் உனக்கு தெரியாதா? சென்னையில் உள்ள கட்சிக்காரங்க என்னை சந்திக்கணும்னா உங்ககிட்ட பெர்மிஷன் வாங்கணுமா? அதுவும் அவங்க இந்த சிட்டியின் மேயர், அவர் என்னை சந்திக்க வருவதற்கு உங்களிடம் அனுமதி வாங்கணுமா? யார் போட்ட ரூல்ஸ் இது? இப்படித்தான் கட்சிக்காரர்களை மிரட்டி அடக்கி வச்சிருக்கிறீங்களா? இதுதான் லாஸ்ட் வார்னிங் என்று செம்மையாக திட்டி தீர்த்து அனுப்பி வைத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் வருகிற சட்டமன்ற தேர்தலில் சென்னையை என்னிடம் விட்டுவிடுங்கள் என முதல்வரிடம் நேரடியாக கேட்டிருக்கிறார் சேகர்பாபு. என் வழியில் யாரும் வரக்கூடாது எனவும் அப்போதுதான் வேலை செய்வேன் எனவும் திட்டவட்டமாக கூறிவிட்டாராம். இதனிடையே udhayanithi தரப்பிடம் இதுகுறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. ஆனால் அதற்கு udhayanithi அவர் இருந்தால் என்ன, இல்லை என்றால் என்ன, சென்னையில் சேகர் பாபுவால் பல சீனியர்கள் ஒதுங்கியிருக்கிறார்கள், அவர்களை வைத்து வெற்றி பெறலாம் என கூறியிருக்கிறார். குறிப்பாக மத்திய சென்னை மக்களவை தொகுதி எம்பியாக இருப்பவர் தயாநிதி மாறன். அந்த தொகுதிக்கு உட்பட்ட மாவட்ட செயலாளர் அமைச்சர் சேகர்பாபு. தயாநிதியை மதிப்பதே கிடையாதா? மத்திய சென்னையில் எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் தயாநிதியை அழைப்பதே இல்லை, கண்டுகொள்வதும் இல்லையா? சேகர்பாபுவின் கட்டுப்பாட்டில் இருந்தபோது மேயர் பிரியா மத்திய சென்னைக்கு வந்தால் ஒரு வார்த்தை கூட தயாநிதி மாறனிடம் சொல்வது இல்லையா? இதுகுறித்து தயாநிதி கோபாலபுரத்தில் கூறியும் அமைச்சர் சேகர்பாபு மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனைத் தொடர்ந்துதான் தனது இருப்பை காட்டிக்கொள்ள கலாநிதி மீது வழக்கு தொடுத்து மேலிட கவனத்தை பெற்றார் தயா.
இதற்கிடையில் சேகர்பாபுவின் விஷயம் திமுகவில் பெரிதாக வெடிக்கும் என அறிவாலய வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. இதனால் காலம் காலமாக திமுகவில் இருந்த சீனியர்கள் சேகர்பாபுவின் இடத்தை பிடிக்க இப்போதே தயாராகிவிட்டார்களா?